දිබර පස අතන තිබක්කුල පැටළල වෙතුුණා ළඟගතම කින තන්යගීල බොඩ நேற்றிரவு பத்து முப்பது அளவில் அவர் தமது வீட்டுக்கு அருகிலிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர் දිවර පස්ස අත්තනති කකුල පැටල ැතිවා ලංගතමගේ හො යන්යන්ගේල ප මතිද පිරිිචා ග මම දැන්න අතර ලකරගේ වැඩිති බස ට පසන අය අත මොල්වල හමකදට කැට්පෙදාල්මකාට ම පවර ප කැත්් එක මූනෙන්පුු දැක්කන පරිසම දැක්කන ඇ තුක කට ේ අය තන දැක්ක ද. நாற்பத்தைந்து வயதான ஆமி உப்புல் என அழைக்கப்படும் நபர் கணைமூல சஞ்சீவ் எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளியின் நெருங்கிய நபராவார் அவர் முன்னாள் ராணுவ சிப்பா என போலீசார் தெரிவித்தனர் துப்பாக்கியை பயன்படுத்தி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகவ பொலிஸார் முன்னெடுத்து வருகின்றனர்